Ninety nine years ஆயிடுச்சு. இந்த இந்த சமுதாயக்கு ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்ட் I ரொம்ப நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. எல்லாம் ப்ரோக்ராம் நல்லா நல்லபடியாக போச்சு. இந்த ஸ்கூலுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks and congratulations. And ஃப்யூச்சரில் நீங்கள் இன்னும் நல்லா பண்ணணும், அது எங்கள் பிளெஸ்ஸிங்ஸ், எங்கள் ஆசை. Thank you very much. Good day.
Tamil, Tamil, speak in Tamil. Tamil, speak.
Sir, Sri A G Jain Higher Secondary School and Badal Chand School both together celebrating our annual day இன்னைக்கு. இன்னைக்கு எங்க ஆனுவல் டேல நாங்க எங்க பசங்க பண்ண எல்லா அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்க டெல- நாங்க இப்போ பிரசன்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் எல்லா பேரண்ட்ஸுமே எங்க ஸ்கூலை பத்தி நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. எங்க school the best school in Sowcarpet area. எங்க ஸ்கூல் தான் டாப்ல இருக்கு இப்போதைக்கு சவுகார்பேட் ஏரியால. And I was really thankful to our management members, and Ranka sir is our chief guest, our one of the very big shot in the society. அவரோட மெயின் ரோல் வந்து யாருமே பசியோட தூங்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு ரோல் வச்சு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் வந்து எங்களை வாழ்த்து தெரிவிக்கிறது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு great happiness, and thank you for all your supports too for coming to our annual day. Thank you sir.
Nineteen years, ninety nine years.
என்ன சோடியா ஸ்கூல் வந்து ninety ninth year annual day celebrate பண்றாங்க. ஏஜி ஜெயின் ஸ்கூல் வந்து eighty fifth year of annual day. மக்கள் எங்க மேல வச்சிருக்க ட்ரஸ்டோடைய வெளிப்பாடு தான் இந்த இ- இத்தனை வருஷமா நாங்க வந்து இந்த ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம். இன்னமும் எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you so much.
Secretary பேரு வரலமா?
Sir, I Singh Tata sir, எங்க செக்ரட்டரி சார், அவர் தான் எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி எங்களுக்கு உண்மையிலேயே சொல்றேன் sir, he is supporting us a lot. நாங்க இந்த அளவுக்கு எங்களோட இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணி இந்த ஸ்கூலை இந்த அளவுக்கு எடுத்துட்டு வரோம்னா it is because of the management support. All the management members are supporting us a lot. Thank you so much for management members for this support.